பிக் பாஸ் லைவ்ல பிக் பாஸ் ஒரு டாஸ்க் வச்சிருந்தாரு. அந்த டாஸ்க்கை வச்சதுக்கு அப்புறம் பிக் பாஸே பிபி டேப்லெட்டு மாத்திரைகள்லாம் போடுற நிலைமைக்கு பிக் பாஸே போயிருப்பாருன்னு நினைக்கிறேன். அந்த டாஸ்க்ல பல பேரோட ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப மோசமா இருந்தது. FJ தான் இருக்கட்டும், பார்வதியா தான் இருக்கட்டும், இவருதான் இருக்கட்டும், யாரு திவாகரா இருக்கட்டும், இவங்களோட ஆக்டிவிட்டிஸ்லாம் டே பை டே ஒஸ்டிலும் ஒஸ்டா போயிட்டு இருக்கு அப்படின்றது பார்க்க முடிஞ்சுது. ஒரு டாஸ்க்கை டாஸ்கா பார்த்து விளையாட தெரியாம இதுல அவங்க இஷ்டத்துக்கு ரூல்ஸை வகுத்துக்கிறது, அதுக்கேற்ற மாதிரி பிளே பண்றது, காதுல ரத்தம், திரும்ப back to the square one அப்படின்ற மாதிரி பின்னாடி போயிட்டு திரும்ப இந்த வேலைகளை பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி என்னெல்லாம் நடந்துச்சு, அதுல யாருக்கு வெற்றி கிடைச்சது அப்படின்றது எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இப்ப கண்டென்ட்டுக்குள்ள போகலாம், தயவு செய்து பண்ணிருங்க. ஃபர்ஸ்ட் டாஸ்க் என்னன்றது பாத்தீங்கன்னா, ஒரு கட்டடம் கட்டுறது தான் டாஸ்க். ஒன்றும் இல்லை மக்களே, ஒரு சர்க்கிள் போட்டிருக்காங்க, ரெண்டு சர்க்கிள் இருக்கு. அந்த சர்க்கிள்ல வந்து ஒரு இது மாதிரி ஓடு மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க, அதை அடுக்கணும். இதுல வந்து 4 பேர் வந்து அந்த போய் ப்ரொடெக்ட் பண்ணணும், 2 பேர் அடுக்கணும். இதுதான் டாஸ்கோட ரூல்ஸ். ஆல்ரெடி இது தர்பூஸ் ராஜ்யத்துல இருந்து 3 பேர் அந்த சைடு போயாச்சு. அந்த டீம்ல பிளேயர்ஸே ரொம்ப வீக் ஆயாச்சு. இதுல இந்த டாஸ்க் ஜெயிக்கணும். ஆல்ரெடி இப்போ 3 டாஸ்க்ல 2 ஜெயிச்சிட்டாங்க அவங்க. எப்படி பார்த்தாலும் அவங்க வின்னர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. சரி, இந்த டாஸ்க் போராடுவோன்ற மாதிரி 4 பேரை செலக்ட் பண்றாங்க. கனி, சபரி, இன்னொருத்தர் யாரு, தர்பூஸ் மற்றும் பாத்தீங்கன்னா சுபிக்ஷா. இந்த 4 பேரு. அதுல 2 பேர் அடுக்கிறது யாருன்னா கனியும் மற்றும் சுபிக்ஷாவும் அடுக்குவாங்க. இந்த சைட்ல 4 பேர் யாருன்னா திவ்யா, வினோத் அடுக்குவாங்க. இன்னொரு பக்கம் அமித்தும் மற்றும் கமர்தீனும் வந்து ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. இதுதான் டாஸ்க்கு. ஜட்ஜஸ் யாருன்னா 2, ஒரு ராணி, அரசர். இதுதான் டாஸ்கோட ரூல்ஸ். அந்த சர்க்கிளுக்கு உள்ள இருந்து தான், ஐ மீன் ஒரு சர்க்கிள் போட்டிருக்கல, சர்க்கிளுக்கு வெளில இருந்து தான் பால் எடுத்து அடிக்கணும் குறிப்பிட்ட டைமிங்ல. ஃபர்ஸ்ட் ரவுண்டு ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகும் போதே பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் தர்பூஸ் டீம் போடுறாங்க. அடி குறி வச்சா இற விழணுன்ற மாதிரி அடிக்கிறாங்க பாருங்க. கானா டீம் ஒவ்வொன்றும் அடி பறக்குது, வேற மாதிரி அடிச்சு மொதல் ரவுண்ட்ல ஒரு கல்லுமே நிக்கல. அந்த கல், அந்த அடுக்கிற கல்லு நிக்கணும். அங்க யாருதுமே நிக்கல, அவங்க டேபிள்ல ஒண்ணு கூட நிக்கல. ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல 0 பாயிண்ட். ஸோ எந்த டீம் அதிகமான கற்கள் அடுக்கிருக்காங்கன்றது தான் ஓவரால் பாயிண்ட். ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல கானா இந்த டீம் தர்பூஸ் டீம் 0 பாயிண்ட். செகண்ட் ரவுண்ட்ல இந்த டீம் போயிட்டு செம பிளான் பண்ணி என்ன பண்ணிட்டாங்க, கடைசி வரையும் பிடிச்சிக்கிட்டே நின்ட்டாங்க. ஒரு 3 ரோ தான் அடுக்குனாங்க. 3 மீன்ஸ் இப்படி மேல 1, 3, இதை மூணுத்தையும் அடிக்கிட்டு அப்படியே கடைசி வரையும் அந்த மூணுத்தையும் பிடிச்சிக்கிட்டே இருந்தாங்க. வினோத்தும் திவ்யாவும் பக்கா பிளான் பண்ணி அதுல என்ன பண்ணிட்டாங்க, ஃபர்ஸ்ட் ரவுண்டு தோத்துட்டாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டு இந்த டீம் தோத்துருச்சு. கானா டீம் 3 பாயிண்ட் எடுத்துட்டாங்க. அப்ப வந்து அரோரா வந்து எப்படியோ இப்படி ஏதோ ஒரு சிங்கிள் காமிச்சாங்க போல, இப்படியோ இப்படியோ ஏதோ ஒரு சிக்னல் காமிச்சிருக்காங்க. சிக்னல் காமிச்சு அந்த வெற்றியை பிரேக்கோ என்னமோ சிக்னல் காமிச்சு ஏதோ செலிப்ரேட் பண்ணிருக்காங்க. இதுக்கு பார்வதி அது என்ன சிக்னல் இது, இவ்வளவு கேவலமா இருக்கே, அடச்சி நீ எல்லாம் இப்படியா அப்படியான்ற மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து சீ கேவலம் இந்த மாதிரிலாம் பிஹேவியர் பண்ணுவாங்களா? புரியல. இந்த மாதிரி ஒரு பிஹேவியர் பண்ணுவாங்களா மக்களே? நான் கேட்கறேன். இந்த மாதிரி வந்து பார்வதி போயிட்டு சீ அப்படின்ற மாதிரி பண்ணா ஒத்துப்பாங்களா? அப்ப நீங்க ஏன் இன்னொரு பொண்ணை பார்த்து இப்படி பண்றீங்க?
So very worst behaviour, ஒஸ்ட்லயும் worst behaviour. ஓகேவா? இதுல பார்வதியோட ஜட்ஜ்மெண்ட்டை பாருங்க, எவ்வளவு ஜட்ஜாக சிறப்பாக செயல்படுத்தார் அப்படின்றத பார்க்கணும். அந்த எல்லோ லைன்ல அவங்க டீம் போனதை பார்க்க மாட்டாங்க. ஒரே ஒரு இடத்துல கனி போனதை மட்டும் பார்த்தாங்க. மத்த இடத்துல சபரி போனதோ மிச்சவங்க போய் அடிச்சது யாருமே பார்க்கல. ஆனா இந்த டீம் வந்தோடனே red line red red line red line red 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 line red line red line red line இதை மட்டும் பேசிட்டு இருக்காங்க. ரெண்டாவது ரவுண்ட், சரி ரெண்டாவது ரவுண்டு ஸ்டார்ட் ஆகுது. ரெண்டாவது ரவுண்ட்ல என்ன பண்ணிட்டாங்க, அடி மாறி மாறி அந்த ரெட் லைன் ரெட் லைனே கத்திக்கிட்டு இருக்காங்க. அதுல என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டு ரவுண்டு. ஃபர்ஸ்ட் இந்த டீம் கானா டீம் பிளான் என்ன, இப்படி வச்சுட்டு மேல ஒண்ணு அடிச்சுட்டு 3. இவங்க என்ன பண்ணிட்டாங்க, 6 இப்படி அடிக்கிட்டு மேல 1 2 3 மேல 6 6 அடிக்கிட்டு புடிச்சிட்டு நிக்கிறாங்க. பசர் அடிக்குது. பசர் அடிக்கிற டைம்ல என்ன பண்ணா அவங்க கை எடுக்கணும், அந்த ஓடுல இருந்து கை எடுக்கணும். இவங்க கை எடுக்காம ஒரு 5 செகண்ட் வெயிட் பண்றாங்க. உடனே கமித்து பால் எடுத்து அடிச்சிடுறாரு. சோ அந்த இடத்துல வந்து இல்ல இல்ல தப்பு யாரை கிட்ட அடிச்சிங்கன்ற மாதிரி அங்க சண்டை மாத்தி மாத்தி வராங்க. சபரி ஓப்பனா சொல்லிட்டான், இல்ல நம்ம மேலதான் தப்பு இருக்கு, நம்ம வந்து அந்த கல்லை வந்து கை எடுத்துருக்கணும், பசர் அடிச்சோன்னா நம்ம எடுக்காம போனது நம்ம மேல தப்புன்னு சபரி பேசணும்னா திவாகர் ஏ வாய மூடு, நீ ஏன் பேசுற, உன்னை யார் பேச சொன்னா, நீ வாய முன்னு இருக்கியான்ற மாதிரி சபரியை கத்துறாரு. எப்பா உங்க மேல தப்பு வச்சு நீ எதுக்கு சபரியை கத்துறீங்க திவாகரே, எதுக்கு சபரியை கத்துறீங்க, எம்ம மேல தப்பு இருக்கு நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். அவங்களும் கோர்ட்டுக்குள்ள வந்தாங்கன்ற மாதிரி பெரிய டிபேட் நடக்குது. டிபேட் நடக்கும்போது எஃப்ஜே காண்டாயிட்டான். அவர் நீங்க ஒத்துக்கலாம் முடியாதுங்க, உங்க மேல தப்பு, இது எப்படி ரீ ரவுண்டு கேட்பீங்க? எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, பார்வதி வந்து re round, we want rematch, we want ரீ மேட்ச்ன்ற மாதிரி பார்வதியோட பிஹேவியர் எல்லாம். இவங்க என்ன ரீ ரவுண்ட்லாம் கிடையாது, மெஜாரிட்டி ஓட்டு எடுங்க, ஓட்டு எடுத்து போட்டாங்க, நாங்களாம் ஒத்துக்க முடியாதுன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். ஒரு பாயிண்ட்ல அங்க ஏகப்பட்ட பேச்சுவார்த்தை நடக்கும். அறிவில்லையா அப்படின்ற மாதிரி இவர் கேட்பாரு, யாரு இவரு கானா, இவர் திவாகர் கேட்பாரு. எஃப்ஜேவோட பிஹேவியர் ஒஸ்ட், அந்த மாக்கிங்கும் லப் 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 அப்படின்னு வாயை வச்சு ஏதோ பண்றான். அதை பாக்குறதுக்கே சகிக்கல சகிக்கல அந்த மாதிரி ஒண்ணு. திவாகர் போய் எஃப்ஜேவை தூக்கி எஃப்ஜேவை பேசுறான்னு எஃப்ஜேவை தூக்கிட்டு ஒரு பக்கம் அவரு ஒரு பக்கம் ரவுண்ட் சுத்துறாரு. என்னடா நடக்குது இங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஒரு பாயிண்ட்ல என்ன பண்ணிட்டாரு, பிக் பாஸே காண்டாயிட்டு பிக் பாஸ் வந்துட்டார். பிக் பாஸ் வந்துட்டு அந்த டாஸ்க் அப்ப என்ன பண்றாரு, ஜட்ஜ்மெண்ட் சொல்லுங்கன்ற மாதிரி கேட்கும்போது பார்வதி எங்களால முடியாது ரீமேட்ச்னு சொல்லி ஜட்ஜ்மெண்ட் வச்சிடறாங்க. அதுல வந்து நாங்க நாங்கன்னு ரெண்டு சைடும் பேசு. பார்வதி தான் இதை அணியா பார்க்க ஆரம்பிச்சாங்க. அது ஜட்ஜா இருந்து சென்டரா இருக்கணும், அவங்க சைடு அணிக்கு ஃபேவரா பண்ண ஆரம்பிச்சாங்க. இன்னொரு பக்கம் விக்ரம் கரெக்டா தான் செயல்பட்டார். கரெக்டா அவங்க டீமுக்கும் சரி உங்க டீமுக்கும் செயல்பட்டு ஒரு முடிவு சொல்லும்போது பார்வதி ரீமேட்ச் வேணும்ன்றாங்க. விக்ரம் வந்து என்ன சொல்லிட்டாரு, இந்த ஜட்ஜ்மெண்ட் சரியில்லை, ஜட்ஜே ஒழுங்கா இல்ல, மேபி கேம்ல விளையாடுறவங்க எல்லாரும் ஓட்டு போட்டு ஜட்ஜை புதுசா தேர்ந்தெடுங்கன்னு சொல்லிட்டாரு. உடனே பார்வதி காண்டாயிட்டு அப்படின்னு துப்புறாங்க. என்னது இது, என்ன பிஹேவியர் இது சொல்லுங்க, what is this behaviour? இந்த மாதிரி பண்ணா நல்லா இருக்குமா மக்களை? நீங்களே சொல்லுங்க. இந்த மாதிரி நான் கேட்கறேன், இந்த மாதிரி ஒரு நபர் உங்களுக்கு முன்னாடி வந்து இப்படி பிஹேவ் பண்ணா பாக்குறதுக்கு நல்லா இருக்குமா? பாக்குறதுக்கு நல்லா இருக்குமா? நீங்களே சொல்லுங்க. எவ்வளவு கேவலமா இருக்கு, வெரி வெரி ஒஸ்ட்.
ஒஸ்ட்லயும் ஒஸ்ட் மோசமான பிஹேவியர் இது. இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. உடனே ரீமேட்ச் ரீமேட்ச்னும் போது பிக் பாஸ் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து ஒரு மொக்க பண்ணி உட்கார வச்சிருக்காரு. அந்த ப்ரோமோ ஹாட் ஸ்டார்ல வந்திருக்கு, நீங்க போய் பாருங்க. பார்வதி அப்படியே மொக்க வாங்கி சைலண்ட் ஆயிட்டாங்க பிக் பாஸ் சொல்றதை கேட்டு. ஓகேவா? அடுத்து என்ன பண்றாங்க, இதுக்கப்புறம் ஒழுங்கா இது எடுக்கலாம், ஆட்டத்தையே ஆட முடியாதுன்னு பிரஜன் ஒரு பக்கம் கத்துறாரு. அவர் ஏன் கத்துறாரு எதுக்கு தெரியாது, அவருக்கே தெரியாது. வேற மாதிரி ஆயிரும், ரீமேட்ச் எல்லாம் கிடையாதுன்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் பேச, இதுக்கு நடுவுல எஃப்ஜேக்கும் சபரிக்கும் முதல், நீ எங்களை வந்து தப்பு தப்புன்னு கேக்குறியா, உங்க ஆள் உங்க அரசி பேசுனது என்ன தப்பு தானே, அவர் பேசுனது என்ன தப்பு தானே, அதெல்லாம் கேட்க மாட்டேன், எங்க பக்கம் ஏன் வர, அவங்கள போய் கேளுன்ற மாதிரி எஃப்ஜே வந்து இவங்க கூட சபரி கூட சண்டை போடுறான். இதுக்கு நடுவுல கெமி வந்து கெமியும் சபரிக்குள்ள சண்டை, அவங்கள போய் கேளு, என்னையும் கேட்கிற, அவங்க பண்ண தப்புல கேட்காம எங்க பக்கம் திரும்புற, அவங்களையும் கேளுப்பா, நீ உன் டீம் ஆளனா இது கேட்க மாட்டியான்ற மாதிரி எங்க கெமிக்கும் சபரிக்கும் முட்டிக்குது. வேற மாதிரி ஒரு சம்பவம் போயிட்டு அதுல எஃப்ஜேயோட பிஹேவியர் டோட்டலி not acceptable. அது பாக்குறதுக்கு இரிட்டேஷனா இருக்கு, ரொம்ப ரொம்ப ஒஸ்டா இருக்கு. ஒஸ்ட்லி ஒஸ்ட் பிஹேவியர், ரொம்ப கேவலத்தின் உச்சகட்டம் எஃப்ஜே பண்றதெல்லாம். அவர் ஒரு பக்கம் அப்படி பண்றாரு. திரும்ப அந்த ரவுண்ட்ல காலி இந்த டீம் போகுது, கானா டீம் போயிட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது. அதுல அடி சர மாதிரி தாக்குதல், அதுல திவ்யாவுக்கு கண்ணத்துலயே ஒரு அடி பளின்னு விழுந்தது திவ்யாவுக்கு. அதை வாங்கிட்டு அந்த ரவுண்டு ஜெயிச்சிடுறாங்க 3 கல் அடிக்கிட்டு. வரும்போது பாத்தீங்கன்னா திவ்யா கண்ணத்தையே பார்த்து அடிங்க பார்த்து ஆடுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. உடனே பிரஜன், ஏய் சபரி நீ வெஞ்சன்ஸ் வச்சு அடிக்காத, இதெல்லாம் ரொம்ப தப்பு சபரி, இந்த மாதிரிலாம் பண்ணனா உனக்கு அவ்வளவுதான் பாத்துக்கன்ற மாதிரி சபரியை போய் ஒரு மிரட்டுறாரு. அது டாஸ்க்னா அப்படிதான் இருக்கும், அது ஏன் அப்படி ரியாக்ட் பண்றீங்க? திவ்யா சொல்ற பாயிண்ட்டை கூட கேட்க மாட்டேங்கிறானுங்க. திவ்யா எக்ஸ்பிளைன் பண்ண வராங்க, அதையும் கேட்க விடாம இங்க ஒரு பக்கம் நடந்துட்டுது. இதுல பிரஜனும் சாண்ட்ராவும் இங்க வெஞ்சன்ஸ் வச்சு தான் அடிச்சிங்கன்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் போறாங்க. தேவையில்லாத இது, தேவையில்லாத கண்டென்ட் பக்கம் போறது, கேமு கேமா பார்க்க தெரியல இவனுங்களுக்கு. இது ஒரு பக்கம். அடுத்து மூணாவது ரவுண்டு ஸ்டார்ட் ஆகுது. மூணாவது ரவுண்ட்ல இந்த டீம் கணியன் டீம் வந்து கனிக்கு கண்ணிலே ஒரு அடி, இந்த கண்ணு இருக்குல்ல பொழில்னு ஒரு அடி விழுந்துச்சு பால்ல. அது என்னதான் ஸ்பாஞ்ச் பாலா இருந்தாலும் அடி சரியான அடி விழுந்தது கனியும். அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் உட்காந்துட்டு திரும்ப கேம்ல போயிட்டு ரிட்டனா விளையாடின கனிக்கு ஒரு பெரிய பாராட்டுகள். டே பை டே கனியோட கவ் மேலே ஏறிக்கிட்டே போகுது, சூப்பரா இருந்துச்சு. அந்த ரவுண்ட்ல இந்த டீம் இந்த என்னது தர்பூஸ் டீம் வந்து 3 பாயிண்ட். அடுத்து அதே ரவுண்ட் எண்டில் பாத்தீங்கன்னா கடைசியில பசர் அடிக்குது, பால் போய் படுது. உடனே என்ன பண்ணிட்டாரு ஜட்ஜஸ் கன்சிடரேஷன் கொடுத்துட்டாரு, கரெக்ட் தான் அப்படின்னு விக்ரம் கொடுத்தா இந்த டீம் ஒத்துக்கல, கானா டீம் இல்ல இல்ல தப்பு தப்பு, நீ இந்த ஜட்ஜ்மெண்ட் தப்பா கொடுக்கலன்ற மாதிரி விக்ரம் மேல ஏறுறாங்க. விக்ரம் கரெக்டா தான் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரு, இங்க விக்ரம் மேல ஏறினாங்க, விக்ரம் ஒத்துக்கல. ஃபைனல் ரவுண்டு போனாங்க, கானா டீம் அதே டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி 3 கல்ல ஜெயிச்சுட்டு வின்னர் பண்ணிட்டாங்க. நாங்க பெண்களுக்கு மரியாதை கொடுப்போன்ற மாதிரி அந்த பல்லக்குல திவ்யாவை தூக்கி வச்சு செலிப்ரேட் பண்ண மூமெண்ட்டும் மாசா இருந்துச்சு. அதுக்கப்புறம் எதிரி நாட்டில் வந்த அரசியான இளவரசியான அரோராவை பல்லக்குல தூக்கிட்டு போய் செலிப்ரேட் பண்ணதும் மாசா இருந்துச்சு அப்படின்றத சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். இதுல குறிப்பா டாஸ்கை ஸ்பாயில் பண்ணது யாருன்னா பார்வதி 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 தான் அப்படின்றதான். அந்த டிசிஷனை முதல்லயே அந்த டிசிஷனை எடுத்துட்டு முடிச்சிருந்தா ரெண்டு பேரும் கேட்கிறாரு பிக் பாஸ், ரீமேட்சே இல்ல, நான் எங்க மேல தப்பு இருக்கு அக்செப்ட் பண்ணிட்டு போயிருக்கலாம். வியானாவே வந்து சொன்னா நம்ம மேலதான் தப்பு அதிகமா இருக்கு, நம்ம ஒத்துக்கலாம்னு வியானா வந்து அட்வைஸ் பண்ணா. வியானா சொல்றதை கேட்டிருந்தா கூட அந்த இடத்துல கரெக்டா இருக்கும். அந்த இடத்துல வியானாக்கு ஒரு பாராட்டுகள். தப்பே இருந்தாலும் நம்ம டீம் மேல தப்பு இருக்குன்னு வந்து ஓப்பனா சொன்னா வியானாவை அப்ரிஷியேட் பண்ணணும். அந்த இடத்துல வியானா சொல்றதையாவது கேட்டிருக்கலாம். கேட்டுக்காம என் ஈகோ இதுவாயிடுச்சுன்னு போனீங்கன்னா இப்படிதான் வாங்கணும். ஸோ இந்த டாஸ்க்கை ஸ்பாயில் பண்றதுக்குன்னே ஒரு சில கேட்டகரி இருக்கு. அதை ஆரம்பிச்சது ஃபர்ஸ்ட் பார்வதி அப்படின்றது தான். அதை சொல்லி முடிச்சிருக்கலாம். அதை விட்டு நான் இப்படிதான் பண்ணுவேன்ற மாதிரி பிக் பாஸ் கிட்ட திட்டு வாங்கி இதெல்லாம் வேணுமா வேணுமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ டாஸ்க்கை டாஸ்காக பார்த்து விளையாடுங்க. அதில் பர்சனல் என்ஜின்ஸ் எடுத்து வந்தீங்கன்னா எல்லாம் இப்படி தான் நடக்கும்ன்றதை சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.